நடக்கிற விசாரணை வெளிப்படையாக நடக்கணுன்றது நம்ம வந்து கோரிக்கை. இப்போ எப்படி அந்த சிசிடிவி வந்து நம்ம எல்லாரும் பார்த்தோமோ அதே மாதிரி விசாரணையும் வெளிப்படையாக நடந்து அதை அதை நியாயத்தை பண்ணணும் ஆம்ஸ்ட்ராங் அண்ணாக்கு.
இதுவரைக்கும் கைதானவர்கள் வந்து இந்த கொலைக்கும் அந்த சம்பவத்துக்கும் தொடர்பு இல்லாதவர்கள் தான் கைதானவர்கள்னு ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகள் இருந்தது.
இல்லை, நமக்கு அது எதுவும் தெரியல. அதுதான் இப்போ நிறைய இப்போ நிறைய பேசுகிறாங்க, நிறைய இப்போ யூடியூப்லேயும் சரி நிறைய பேர் நிறைய பேசிகிட்டே இருக்காங்கல்ல. நமக்கு கண்ணு முன்னாடி எல்லாரும் பார்த்தது அந்த சிசிடிவி வீட்டு வாசலில் சாப்பாடு ஸ்விக்கி ஜொமேட்டோ ட்ரெஸ்ஸில் அது ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு. சாப்பாடு டெலிவரி டெலிவரி பண்ணுற ட்ரெஸ் நம்ம எல்லாருமே அது கனெக்டாக இருப்போம். சாப்பாடு ட்ரெஸ் பார்க்கும்போதெல்லாம் பதறுது நமக்கு, ஆரஞ்சு கலர்லேயும் இதுலேயும். அதை மாதிரி யாருக்குமே நடக்கக்கூடாது. இந்த மாதிரி நடந்ததுக்கே வந்து இது வேண்டாம், யாருக்குமே இந்த மாதிரி வேண்டாம். இந்த வன்முறை இதோட நிறுத்த, ஏன்னா இத்தனை பேர் இத்தனை கண்கள் பார்த்துருக்கு. அதனால் நம்ம எல்லாம் விரும்புவோம் இந்த விசாரணை நேர்மையாக நடக்கட்டும். அது வந்து தமிழ்நாடு போலீஸே சூப்பராக எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணுவாங்க. நிறைய கெட்டது இருக்குது, ஆனால் நல்லதும் நிறைய இருக்குது. நம்ம நல்லதாக அதை புஷ் பண்ணுவோம். தமிழ்நாடு போலீஸே அதை சூப்பராக பண்ணட்டும். எந்த ஒரு தலையிடாலும் இல்லாமல் இதை வந்து நேர்மையாக நடக்கணுன்றதுக்காக தான் இது.
சிபிசிஐடி விசாரணை ஒரு ட்ராஜோட நடந்துட்டு இருக்கு. அதே சமயத்துல சிபிஐ விசாரணை கேட்குறாங்க, ரஞ்சித் அவர்களும் கேட்டிருந்தாங்க.
இல்லை, யூனியன் எப்படி நம்மளை ட்ரீட் பண்ணணும்னு நமக்கு தெரியாது நிறைய விஷயத்தில் வந்து. அதனால் இங்கேயே நம்ம ஆளுங்களே இதை நடத்தட்டும், அது நேர்மையாக நடக்கணுன்றதை நம்ம விஷ் பண்ணுறோம், புஷ் பண்ணுறோம் இந்த விஷயம். ஏன்னா எல்லாரும் பார்க்குறாங்க, ஜனங்க எல்லாரும் பார்க்குறாங்க. இது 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 வந்து கண்டிப்பாக வந்து தப்பாக போகக்கூடாதுன்றது தான் நம்ம விருப்பம், வேற ஒன்றும் இல்லை.
ஒட்டுமொத்தமாகவே வடசென்னையுடைய பிரதான மக்கள் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர் ஆம்ஸ்ட்ராங் இருந்திருக்காரு, இதன் தெரியுது.
ஆமாம் ஆமாம், நான் வந்து ஒரு ஸ்காலர் அவர்.
உங்களுக்கும் உங்களுக்கும் அவருக்கு கூட நெருங்கிய நட்பு எந்த அளவுக்கு இருந்துச்சு? என்ன எந்த பழக்கமான விஷயங்கள்?
நான் ஆமாம், நான் கடைசியாக டாக்டர் பர்த்டேக்கு நான் பார்த்தேன். ஆமாம், நான் கிட்ட ரொம்ப கம்மியாக தான் பேசியிருக்கேன் நான். ஒரு அவர் நைட்டில் தான் நிறைய பேசுவாங்க, மூணு மணி வரைக்கும் பேசிகிட்டு இருக்காங்க. ரஞ்சித் சாரோட பேசும்போது நான் கூட இருந்திருக்கேன். அப்படி தான் ஆமாம் நான் நான் பார்த்தது. அவர் மூலியமாக தான் எனக்கு பழக்கம். ஆமாம், நான் வந்து ஒரு ஸ்காலர். அவர் அவரும் நாலேஜு, அவர் ரொம்ப பீஸில் இருந்தார். நான் பேசும்போது அவ்வளோ அவ்வளோ பீஸாக இருந்தார். நிறைய நிறைய சொல்லித் தரணும்னு ஈகராக இருந்தாங்க நிறைய பேர். அவர் ஆக்சுவலாக ரொம்ப பீஸில் இருக்கும்போது இந்த மாதிரி நடந்தது தான் கஷ்டமாக இருக்குது. அதுவும் சாப்பாடு கொடுக்குற ட்ரெஸ்ஸில். ஆமாண்ணா ஒரு ஸ்காலர் அவர், அப்படி தான் நான் சொல்கிறேன்.
அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் ஏதாவது ஒரு பர்ஃபெக்டாக பர்டிகுலர் ஒரு விஷயம் சொல்ல முடியுமா?
அவர் ஒரு ஸ்காலர். அவர் அவர் சூப்பரான ஒரு அவ்வளோ நாலேஜ் உள்ள ஒரு மனுஷன். ஒரு ஸ்காலர் வந்து லட்சம் மனுஷன் நல்ல மனுஷனை கிரியேட் பண்ணும். அதுதான் ஆமாண்ணா, நான் அப்படிதான் அப்படிதான் அவர் ஆக்சுவலாக. Thank you.
Okay, thank you thank you.